ஆமா, ஜிஎம் அவங்க ஒரு மணிக்கு குபேர வணக்கம்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க அப்ப அவங்க சொன்னாங்க, காங்கிரஸ்ல வந்து பாவம், அது ஒன்று நாங்கள் காங்கிரஸ்
எங்கெங்கு நீ சென்ற போதும் அங்கெங்கு என் கண்கள் ஆனந்தராகம்.
வந்து கேக் கேட்கல. ஆ அண்ணா, நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வேணாம் அந்த படம் சரி பப்ளிக்ல வந்து இந்த வாங்கணும் போகணும்.
இனிமேல் தான் சாப்பிடணும் தம்பி. தம்பி சாப்பிட்டு விட்டீர்களா? நான் சாப்பிட்டேன்னா தோசை பன்னிரெண்டு மணிக்கு. காலையில் சாப்பிடவில்லை, அதனால் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு சாப்பிட்டு விட்டேன். இனிமேல் இரவு மட்டும்தான்.
சும்மா பேசுனா ஃப்ரீயாக இருக்காங்க அப்படின்னு அவங்க ஒரு அப்செட்ல இருக்காங்க. அந்த சோத்த டீ இருக்காங்க.
கண்மணிமா இருக்கீங்களா?
அந்த ஜோர்டான் போக வேண்டியதான்.
அதெல்லாம் நாங்கெல்லாம் எதுவும் தவறாக நினைத்து கொள்ள மாட்டோம் அம்மா. ஆ கையாப்பழம் பறிக்கிறார் அண்ணா, கொய்யாப்பழம் பறிக்கிறார்.
அதுக்காக நீங்க போய் செய்யுங்க, உங்கள்கிட்ட அவங்க பேச வேணாம்பாங்க. பத்மாட்ட பேசலாம், கண்மணிட்ட பேசினாங்க, இவங்க மாற்றி மாற்றி அண்ணா பாசக்காரண்ணா உங்களை மாரி தான் பேசுறாங்க.
அந்த பழக்கம்லாம் கிடையாது.
ஆ அவங்க கரெக்டாக தான் பேசுறாங்க, சரிதான். அதெல்லாம் நான் அவங்க வந்து எங்க பாசமலர் அண்ணான்னு தான் சொல்லுவாங்க. எங்க பாசக்கார அண்ணாங்கிற மாதிரி அவங்க பாசம் எங்க பாசமலர் அண்ணா அப்படிம்பாங்க. அதுக்குதான் அந்த நேரத்தில் நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க நீங்க போய் க நீங்க நீங்க போய் கமெண்ட் பண்ணி வெயிட் பண்ணுங்க. உங்களை உங்களை வந்து வந்து வாங்க தங்கச்சி மணி எப்போதும் கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டா பாருங்க. அப்படின்னா நீங்க பார்த்தா சரிதாம்மா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுவாங்க.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு,
நம்ம ஏன் பயந்துட்டு ஒரு லைவா போகாம இருக்கு? அவர் சொல்றான் நம்ம எந்த லைவுக்கும் போக கூடாதுன்னு அவன் சொல்றான். கவிதாம்மா ஒரு அம்மா சொல்லிட்டாங்களா? கவிதாம்மா வீட்டுக்காரர் வந்து லைவ் அவரு இதுல பார்த்துட்டு இருக்காரு. அவரு நீ போங்க, நான் வரேன்.
தொட்டு தொட்டு வேலைக்கு வச்ச வெங்கலத்து சொம்பு அம்மா. கண்மணிமா. ம்.
என்ன கரண்ட் வந்துருச்சா? மணி ரெண்டு மணி ஆச்சு போல. நான் கொடுக்க தெரிய மாட்டேங்குது, அதை எடுக்கவும் தெரிய மாட்டேங்குது. சுஜாதா இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. அதை டிஸ்பிளே ரெண்டு முறை டச் பண்ணீங்கன்னாக்கா லைக் சிம்பிள் காட்டும். நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ, நெஞ்சில் நினைப்பது எத்தனையோ. மெசேஜ் பின் செய்யறது தெரியும்னா அது ஒன்றும் இப்போ இதில் நான் இப்போ இதை இப்போ வைக்கிறேன் பாருங்க. உங்கள் மெசேஜை பின் செஞ்ச பின் வச்சிருக்கேன் பாருங்க. அது ஒன்றும் இல்லை, அதை அழுத்தி பிடிச்சி அதை மேலே வந்து ஒரு மூணு இது கேட்கும், ஆப்ஷன் கேட்கும். அதில் பின்னுன்னு கொடுத்தாக்கா அது வந்துடும். ஃபோட்டோ வைப்பது எப்படி?